நீங்க நம்ம கிளாஸ் ரூம்ல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்சமான பொருட்கள் நிறைய எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இப்ப இந்த பொருட்கள் எந்தெந்த பொருட்கள்லாம் உருளுது? ரெடிதா நிறைய பாருங்க. எந்தெந்த பொருட்கள்லாம் சறுக்குதுன்னு பார்க்கலாமா? இது என்ன ஆகுது? என்னம்மா? உருளுது. அடுத்தது இது பென்சில் பாக்ஸ். இது என்ன ஆகுது? என்னம்மா ஆகுது? சறுக்குது. அப்ப இது தட்டையான பொருள். குழந்தைகளா, இது என்னதுமா? இது உருளுதா சறுக்குதான்னு பார்க்கலாமா? என்ன செய்யுது? சறுக்குது. அப்ப இது என்ன பொருள்? தட்டையான பொருள். என்ன பொருள்? இது பாருங்க, என்னம்மா செய்யுது? உருளுது. அப்புறமா பாரு, இதுல இப்படி வச்சா உருண்டு போகுது, அது வளைவான பொருள். அடுத்தது பாருங்க, இப்ப என்ன ஆகுதுன்னு பாருங்க, சறுக்குது. என்ன ஆகுது? அப்ப இங்க பாருங்க, இந்த பொருள்ல தட்டையாகவும் இருக்குது, வளைவாகவும் இருக்குது. அப்ப இந்த வளைவான பகுதி என்ன செய்யுது? உருண்டு போகுது. தட்டையான பகுதி என்ன ஆகுது? சறுக்குது. சரியா? தட்டையான பகுதியும் இருக்குது, இங்க வளைவான பகுதியும் இருக்குது. சரியா? ஆக இது சறுக்கவும் செய்யும், உருளவும் செய்யுது. ரைட். அடுத்தது பார்க்கலாமா? இப்ப இது சறுக்குதா உருளுதா? என்ன ஆகுது? அப்ப இது என்ன பொருள்? தட்டையான பொருள். என்ன பொருள்மா? இது உருளுதா சறுக்குதான்னு பார்க்கலாமா? என்ன ஆகுது? எஸ். அப்ப இது வளைவான பகுதியா இருக்குல்ல, வளைவான பொருள். வளைவுக்குள்ள வச்சுக்கலாமா? ரைட். நெக்ஸ்ட், இது என்னது? Pencil box. உருளுதா சறுக்குதான்னு பார்க்கலாமா? என்ன ஆகுது? அப்ப இது தட்டையான பொருள். என்ன பொருள்? என்னது இது? என்னது? பாட்டில். உருளுதா சறுக்குதான்னு பார்க்கலாமா? என்ன ஆகுது? உருளுது. இது என்ன பொருள்? வளைவான பொருள். என்ன பொருள்? அடுத்தது இது என்னதுமா? பால். உருளுதா சறுக்குதான்னு பார்க்கலாமா? என்ன ஆகுது? உருளுது. என்ன செய்யுது? இது வளைவான பொருள். அப்புறமா இத பார்க்கலாமா? இது என்னது? இது என்னதுமா? இப்ப இது என்ன ஆகுதுன்னு பாருங்க. என்ன பண்ணுது? இந்த பக்கம் வச்சோம்னா என்ன ஆகுது? அப்படியே உருண்டு போகுது. ஆமா தானே? இந்த சைடு வச்சா சறுக்குது. அப்ப இங்க பாருங்க, இந்த சறுக்குற பகுதி தட்டையா இருக்குதா? உருளுற பகுதி எப்படி இருக்கு? தட்டையா இருக்கா வளைவா இருக்கா? வளைவா இருக்கு. அப்ப இதை இங்க வச்சுக்கலாம். இப்படியே நம்ம ஒவ்வொரு பொருளையும் பார்க்கணும். இத பார்க்கலாமா? இது என்ன ஆகுது? என்னமா ஆகுது? ஓகே, அப்ப இது தட்டையான பொருள். இது என்ன பொருள்? அடுத்தது இது என்ன ஆகுது? சறுக்குது. இது என்ன பொருள்? தட்டையான பொருள். இது என்ன பொருள்? சரி, இத பார்க்கலாமா? சொல்லணும் பதில். என்ன ஆகுது? உருண்டு போகுது. அப்ப இது வளைவான பொருள். என்ன பொருள்? இதையே இந்த பக்கமா வச்சிருந்தோம்னு வச்சுக்கோ. இப்ப என்ன ஆகுது? இது என்ன ஆகுதுமா? அப்ப இந்த பக்கம் தட்டையா இருக்கு, அதனால சறுக்கி வருது. சரியா? சரி, அப்ப இத இங்க வைக்கலாம். எங்க? இதுகிட்ட வச்சுக்கலாம். அடுத்தது இதோ அழிப்பான் எரேசர். இது என்ன ஆகுது? சறுக்குது. ஏன்னா இது வளைவான பொருள் அல்ல, தட்டையான பொருள். இது என்ன பொருள்? தட்டையான பொருள் கூட வச்சிடலாம். அடுத்தது இப்ப என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? என்ன ஆகுதுமா? அப்ப இது வளைவான பொருள். இது என்ன பொருள்? அருமை அருமை. இப்ப நீங்க வகுப்பறையில் உள்ள பொருட்களை வச்சு உருளும் பொருள் வளைவான பொருள், அதே மாதிரி சறுக்கும் பொருள் தட்டையான பொருள்னு கண்டுபிடிச்சீங்க. அதே மாதிரி உருளவும் சறுக்கவும் செய்த இரண்டு பாருங்க, இது உருளவும் செய்யும், இது சறுக்கவும் செய்யும். ஏன்? இங்க வளைவான பகுதி இருக்கு. கண்ணு நகுல் இங்க கவனிங்க, இங்க என்ன செய்யுது? வளைவான பகுதி. இந்த பகுதி தட்டையான பகுதி. அப்ப இந்த பொருள் எல்லாம் உருளவும் செய்யும், சறுக்கவும் செய்யும். இது என்ன ஆகுது? சறுக்க மட்டும்தான் செய்யும். இது என்ன செய்யும்? அப்ப இந்த பொருட்கள்லாம் தட்டையான பொருட்கள். சொல்லுங்க பாலா, இந்த பொருட்கள் என்ன பொருட்கள்?
அடுத்ததா உருண்டு மட்டும் போகக்கூடிய இந்த பொருட்கள் கொஞ்சம் சேகரிச்சு வச்சிருக்கோம். நம்ம செயல்பாடு செய்து நம்ம சேகரிச்சிருக்கோம். அப்ப இந்த பொருட்கள்லாம் என்னது? வளைவான பொருட்கள். சொல்லுங்க. இப்ப நீங்க வீட்டுல போய் இது மாதிரி செஞ்சு பார்க்கணும். ஒரு பலகையாது ஏதாவது ஒரு பொருளை வச்சு உங்க வீட்டுல உள்ள பொருட்களை செஞ்சு பார்க்கணும். எந்த பொருளாது உருளவும் செய்யாம சறுக்கவும் செய்யாம இருக்கான்னு சோதிச்சு பார்த்துட்டு வருவீங்களா? உங்களால முடியுமா முடியாதா? வீட்டுல போய் ஒவ்வொரு பொருட்களையும் நீங்க இப்படி வச்சு பார்க்கணும். சறுக்கி வந்தா அந்த பொருளை எடுத்து வச்சிடணும், அது தட்டையான பொருள். உருண்டு வந்ததுன்னா அந்த பொருட்கள்லாம் வளைவான பொருள். உருளவும் சறுக்கவும் செய்யாத பொருள் எதுன்னு உங்களால பார்த்துட்டு வர முடியுமா? இதுதான் உங்களோட ப்ராஜெக்ட். முடியுமா முடியாதா? ஓகே குட்டீஸ், பாய்.